நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
என்ன டீ ஆச்சுது?
என்ன?
இல்லை, வந்ததுலேருந்து இப்படி அமைதலாகவே இருக்கியே, அதான் என்னன்னு கேட்கேன்.
ஆ, அது ஒன்றும் இல்லை டி.
என்ன டீ, பெரியம்மா வந்து பேசிட்டு போனதையே நினச்சிட்டு இருக்கியோ? என்ன எனக்கு எப்படி தெரியும்னு பாக்கிய? அதெல்லாம் தெரியும். அதான் சிவா இருக்கான்ல, அவனை மீறி எதுவும் பண்ண முடியாது.
எனக்கும் தெரியும் டி. ஆனால்
அதான் மாமா எல்லாம் உன் கூட தானே டீ இருக்காவ, அதுக்கப்புறம் என்ன வேணும்? நீ துரு துருன்னு இருப்ப பாத்தியா, அதான் டீ நல்லா இருக்குது. நீ இப்படி அமைதலாக இருக்கிறது நல்லாவே இல்லை பார்த்துக்க.
நம்ம மூணு பேரும் எப்படி இருந்தோம், இப்போ பாரு, இந்த சுக்கி நம்ம கூட சேர்ந்து வரவே மாட்டேங்காளே.
ஏட்டி அவளுக்கு பொறுப்பு அதிகம் பார்த்துக்க. அவ தான் டீ இந்த வீட்டையே பார்த்துட்ருக்கா. நம்ம ரெண்டு பேரும் சும்மா வேஸ்ட்டு. கேட்டியா, நம்மளை அதான் டீ இப்படி சுத்த விட்ருக்காவ. கேட்டா இவன் சொல்லுதான் பார்த்துக்க, நம்ம சின்ன பிள்ளையாமா.
அப்படிதான் டி சொல்லுதாவ. எனக்கு பயமாக இருக்குது டி. என் அப்பா திடீர்னு என்ன பண்ணுவாருன்னு தெரியல பார்த்துக்க. என் அம்மா வேற இப்போ இங்கே தான் இருக்காவ. அந்த மனுஷன் சும்மா இருக்க மாட்டாரு. என்ன டி பண்ண?
அதெல்லாம் விடுட்டி, நம்ம வீட்டு ஆம்பளைங்க கிட்ட உங்கள் அப்பாவால் ஒன்றும் பண்ண முடியாது பார்த்துக்க. அதுலேயும் செல்வா மாமா உன்னை தொட்டா கூட விட்டு வைக்க மாட்டாரு. அப்புறம் என்ன டீ?
அக்கா அக்கா.
இவ எங்க இங்கே வந்தா?
ஆ என்னம்மா? உங்களை சிவா மாமா கூப்பிட்டாங்க. சிவா மாமா கூப்பிட்டாங்களா?
என்ன டீ வளர்ந்த?
உங்களை இல்லக்கா, மலரக்காவத்தே கூப்பிட்டாங்க. அப்படியா?
ஏட்டி, உன்னை பார்க்கணுன்னா அந்த பயபுல இங்கே தானே டீ வரும். இது என்ன டீ புதுசாக இருக்குது?
அதான் டி எனக்கும் புரியலை. பாப்பா, மாமா எங்கே இருக்காவ? அங்க. வாங்க போலாம். ஆ சரிம்மா, நீ போமா, அக்கா பின்னாடியே வருவேன். ம்.
ஏட்டி, இது என்ன டீ புதுசாக இருக்குது? அந்த பயபுள்ள இப்படியெல்லாம் பண்ணாதே. அதுவும் சுப்பைய மாவால தூது அனுப்பியிருக்கியா? ஒருவேளை எதுவும் தப்பாக நடக்கும்.
ஏட்டி அவைய காத்துட்டு இருப்பாங்க, நான் பார்த்துட்டு வரேன் டி.
அது இல்லை மலரு, நானும் வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாட்டி, அவைய ஏதாவது பேசணும்னு நினப்பாவ பார்த்துக்க. அதனால தான் டி என்ன தனியாக வர சொல்லியிருக்காவ. நான் போய் பார்த்துக்கிறதே. ஆ அத்தை தேடுவாவல்ல, நான் இவைய கூட தான் இருக்கேன்னு சொல்லிடு பார்த்துக்க.
இல்லை டீ, எனக்கு என்னமோ ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது டீ.
ஏட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவைய தானே டீ கூப்பிட்ருக்காவ, நான் போய் பார்த்துக்கிறதே, நீ போட்டி.
ம் சரி மலரு, பார்த்து சரியா? டக்குன்னு பேசிட்டு வீட்டுக்கு வரப்பாரு. மாமாவுக்கு தெரிஞ்சிட்டா என்ன நடக்கும்னு தெரியும்ல.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறதேன் டி. நானா பச்சை பிள்ளையா?
அப்படிதானே டீ இருக்க.
அருந்த வாளு. சரி டி, பார்த்து பேசிட்டு வா அண்ணா. அத்தை தேடுவாவ, நான் வீட்டுக்கு போகிறேன். சுக்கி வேற நல்ல கறி குழம்பு வச்சிருக்கா பார்த்துக்க.
அப்படியா?
வரச வந்துரு, ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதே.
ஆ சரி டி. எதுக்கு இந்த குரங்கு நம்மளை அங்கே வர சொல்லுச்சு? எப்பவும் அவிய தானே வருவாவ, என்னவா இருக்கும்? சரி போய் பார்ப்போம். எங்கே காணோம்? இங்கே தானே வர சொன்னாவ. நம்ம வந்து இம்புட்டு நேரம் ஆயிட்டு இந்த குரங்கை காணோம் பாத்தியா? எருமை மாடு எருமை மாடு எங்கே போய் ஊர் சுற்றுறாவுன்னு தெரியலை. எனக்கு வேற பசிக்கு.
ஆளு பார்க்கறதுக்கு இன்னமும் அப்படியே தான் இருப்பா.
ஆ அது வந்து இவிய எப்படி இங்கே வந்தாவ?
என்ன மலரு, நல்லா இருக்கியா?
டேய் எவருடா நீ? பேசாமல் போயிட சொல்லிட்டேன்.
போதும் நிறுத்துட்டி. இவளெல்லாம் பேச விடவே கூடாது பாத்துக்க. விட்டா வாய் பேசிக்கிட்டே தான் இருப்பா.
டேய் ரவுடி பயலே, என்கிட்ட மட்டும் நீ இப்படி பேசுதேன்னு அவங்க தெரிஞ்சிச்சு உன்னை உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவாவ பார்த்துக்க. மரியாதையாக சொல்லிட்டு ஓடிரு.
ஓ, என்ன ஒன்றும் பண்ண முடியாது டி. அவன் என்ன அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருக்கும். ஏகப்பட்டது இருக்குது அவனுக்கு திருப்பி கொடுக்க. அவனை இந்த வலையில சிக்க வைக்கணும்னா நீ தேவை பாத்தியா?
டேய் டேய் என்னடா பண்ணுவியா? மரியாதையா என் கையை விடுங்கடா.
ஓ, விட்டுட்டு போறதுக்கு தான் வந்தோம் பாத்தியா? இன்னைக்கு உன்னை விட மாட்டோம் டி.
என்னை விடுங்கடா, என் கையை விடுங்கடா. டேய் மரியாதையாக விட்டுறா. இது மட்டும் என் மாமாவுக்கு தெரிஞ்சது உன்னை உண்டுலேன்னு பண்ணிடுவாங்க பார்த்துக்க.
ஓ அப்படியோ? அப்படின்னா உன் மாமனுக்கு தெரியட்டும். அதுக்கப்புறம் என்னத்தை கிழிக்கிறான்னு நானும் பார்க்கேன். வாடி, இன்னைக்கு ஒன்றும் விடவே மாட்டோம் பாத்துக்க. உன்னால தாண்டி இந்த ஊருக்குள்ள கூட என்னால இருக்க முடியாம போயிட்டு. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் ஒரு வழி பண்ண வேணாம்.
என்ன என்னை விடுங்கடா, மரியாதையாக சொல்லிட்டே என்னை விட்டுருங்க. என் சிவாவுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாவ பார்த்துக்க. மரியாதையாக கையெடு.
டேய் மணி, விட்டா இவ பேசிக்கிட்டே இருப்பா. தூக்குடா.
இல்லை என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. உங்களுக்கு பணம் தானடா வேணும், அந்த பணத்தை நானே வாங்கி தரேன்.
பாருங்கப்பா, இவ நமக்கு பணம் வாங்கி தராளாமா. யாருக்குடி வேணும் பணம்? இப்ப எங்களுக்கு நீதாண்டி தேவை. தூக்குடா போலாம்.
என்னை விடுங்கடா, என்னை விடுங்கடா சொல்லிட்டேன். மரியாதையாக என்னை விடுங்க.
தூக்குடா. டேய், யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி கார்ல தூக்கி போடு.
யாராவது வாங்க, யாராவது இருக்கியலா? என்னை வந்து காப்பாத்துங்க.
டேய் வாயை பொத்துடா. எப்படி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பாரு. இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது. டேய் வண்டி எடு. ஆ okay okay.
Siva.
என்னாச்சுது? ஏன் இப்படி பாக்கியா?
அவளை எங்க டீ?
ரெண்டு பேரும் தானே போனியா? ஆ ஆமாத்த.
அப்புறம் எங்க டீ அவளை?
ஆ அவ அவ வந்து
ஏட்டி நெட்டவள்ளி, மரியாதையா சொல்லிரு பாத்துக்க. எங்க டீ அவளை? ஏட்டி பெரிய பொண்ணு, ரெண்டு பேர் தானே டீ வெளியே போனிய? இப்போ நீ மட்டும்தான் வந்திருக்க, அவளை எங்க டீ?
ஏன் எல்லாரும் தெரியாத மாதிரி கேட்குறியா? என்ன டீ சொல்லுத? ஆ அத்தை சும்மா இருங்கத்த.
ஏட்டி குரங்க, என்னட்டி சொல்லுத? ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு பாத்துக்க. என்னட்டி தெரியாத மாதிரி இருக்கியேன்னு கேட்க? இப்போ என்ன ஆயிட்டு?
ஏட்டி என்ன டீ என்னைய சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்கியா? சிவாதே பார்க்கணுன்னு சொன்னான்னு போனான். சிவாவா?
ஏட்டி மழை குரங்க, என்ன டீ பண்ணி வச்சிருக்கிய? சிவா எங்கட்டி அங்க இருக்கான்? அவன் தான் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போலையே.
ஆ நீ போய் சொல்லாத டீ. ஆ சிவா தான் கூப்பிட்டியா? அவன் சொல்லி தானே போனான். ஏட்டி
சிவா காலையில இருந்து வீட்டை விட்டு வெளியவே போல பாத்துக்க. வேற யார் கூட டீ போனா? அவன் இங்க இருக்கும்போது சிவா எப்படி அங்க கூப்பிட்டுருப்பான்?
என்ன என்ன சொல்லுதியா? அப்போ மலரை யார் கூப்பிட்டது?
போச்சுது இன்னைக்கு இந்த பைய பிள்ளைங்க பூரா ஒரு ஆட்டம் காண போறாளுக. இன்னைக்கு தொலைஞ்சோட்டி நம்ம. என் பொண்ணு என் பொண்ணுக்கு என்ன ஆயிட்டு? ஐயோ சிவகாமி, எனக்கு பயமா இருக்குது.
மைனி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பார்த்துக்கிடலாம் இருங்க. எப்படியாவது செல்வாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கிடணும். இல்லைன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான் பார்த்துக்கோங்க.
ஏட்டி நெட்டவள்ளி, உனக்கு அறிவில்ல? அப்படியே கூப்பிட்டாலும் நீயே போக வேண்டியதானே? அவளை மட்டும் ஏன்டி தனியா விட்ட?
ஏட்டி என்னை ஏன்டி சும்மா சும்மா திட்டுதியா? அவ தாட்டி என்னை வீட்டுக்கு போச்சோன்னா. ஆ சிவா தானே கூப்பிடுதான்னு நானும் வந்துட்டேன். அதுக்கு என்னையே திட்டுதியா?
ஏன் இப்படி கிடந்து கத்திக்கிட்டு இருக்கிய?
ஆ அது அது வந்து சிவா ஒன்றும் இல்லையே.
நிம்மதியா ஒரு வேலை கூட பார்க்க முடியல வீட்டில். இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிய, மேலே ரூம் வரைக்கும் கேக்கு. ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிய? ஆமா, ஏன் எல்லாரும் இப்படி இருக்கிய? என்ன ஆயிட்டு?
கேள்விக்கு மேலே கேள்வி அடுக்குதானே, என்னத்தை சொல்ல.
உங்களை தான் கேட்க, என்ன ஆயிட்டு?
ஆ அது அது ஒன்றும் இல்லை சிவா.
அத்தைக்கு என்னாச்சுது? அவிய முகமே சரியில்லையே, ஒரு மாதிரியில இருக்காவ. என்னாச்சுது?
ஆ அது ஒன்றும் இல்லைடா.
நான் கேட்டுக்கிட்டே நிற்க, நீங்க என்ன இப்படி நிக்கியா? அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? இப்ப சொல்ல போறீங்களா என்ன?
ஆ அது அது வந்து ஏட்டி சொல்லாத, இந்த குரங்கு இன்னைக்கு போட்டு கொடுத்துரும் போலயே.
அது மலரு மலரு
மலரு மலர் எங்க? எல்லாரும் இருக்கியா, மலர் எங்க? அவ எங்க போனா? நானும் காலையில இருந்து அவளை பார்க்கலையே.
அது அது வந்து சிவா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் தோட்டத்துக்கு போயிருந்தோம் பார்த்துக்க.
சரி,
நீ கூப்பிட்டதா தான் ஒரு பொண்ணு வந்து சொன்னா.
ஒரு பொண்ணா? நானா?
அதான் நம்ம சுப்பையமாக.
இல்லையே, நான் காலையில இருந்து இங்கே தானே இருக்கேன்.
அது இப்போ தானே சொன்னாவ.
அது சரி, அதுக்கு என்ன இப்ப?
நீ கூப்பிட்டேன்னு சொல்லி தான் போனா பார்த்துக்க. ஆனால் இன்னும் வரலை.
வீட்டில் இத்தனை பேர் இருந்து என்ன பண்ணுதிய? அறிவு இல்லை உங்களுக்கெல்லாம். உன்னை யார் அவளை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போச்சுன்னா என்ன நடக்குதுன்னு தெரியும்ல. அம்மா உங்களுக்கு கூட வா. வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் தாண்டி அவளை வெளியே தனியாக விட்டுருக்கிய. இது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு ஆக்கிர போறான் பார்த்துக்கங்க. இப்போ நான் அவளை எங்கன்னு போய் தேடுறது?
தம்பி எப்படியாவது என் பொண்ணை காப்பாத்துங்க. எனக்கு தெரியும் கண்டிப்பாக இது என் புருஷன் பண்ண வேலையாத்தே இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஓ, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிடுதேன். அம்மா அண்ணனுக்கு தெரிய வேணாம். அவளை இன்னும் பத்து நிமிஷத்துல நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிடா சிவா. எப்படியாவது என் மருமவளை கண்டுபிடிச்சிருதா.
இதெல்லாம் நல்லா பேசுங்க.
ஏட்டி பெரிய பொண்ணு, எல்லாம் ஒன்னாலதான் பார்த்துக்க. அவ போறேன்னு சொன்னாலாம் நீ தனியாக விட்டியாடி? விடுமா, அவ என்ன பண்ணுவா? அந்த பொண்ணு கோளாரா சிவா கூப்பிட்டான்ல சொல்லியிருக்கா. இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரிய வேணாம். அதான் சிவா கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டான்ல, பார்த்துக்கிடலாம். ஏன்னா செல்வாக்கு தெரிஞ்சிட்டா பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிரும். ஏட்டி பெரிய பொண்ணு. அத்தை போ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ம் இங்கக்குள்ளே பக்கத்தில் மாதிரி எங்கேயாவது இருக்காளான்னு தேடி பார்க்குறேன். இல்லை த, நானும் வாரேன். என்னால் தானே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவள் போகிறேன்னு சொன்னால் கூட நான் விட்டுருக்க கூடாது தான். நீ என்னடி பண்ணுவ? சிவா பேர சொல்லிலாம் கூப்பிட்ருக்காக, அது சும்மாவே துரு துருன்னு தெரியுது. இவன் கூப்பிட்டதுன்னு சொன்னதும் ஓடிட்டான். பாய பிள்ளைய எங்கே போய் தேடுதுன்னு தெரியலை. ஆ ஆ பெரியம்மா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. அதான் சிவா போயிருக்கான்ல, நம்மளும் தேடி பார்க்கலாம். என் பொண்ணுக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ தெரியல. இதெல்லாம் அந்த சேதுவும் அவன் மவனும் பண்ணுற வேலையாத்தே இருக்கும். அவைய கூட சேர்ந்துக்கிட்டு என் புருஷனும் ஆடுதாரு. என்ன பண்ணனே தெரியல பார்த்துக்கங்க. அவியலை பற்றி இன்னும் என் புருஷனுக்கு சரியாக தெரிய மாட்டேங்கி. இந்த மனுஷனும் சொன்னால் கேட்க மாட்டேங்காரே. விடுங்க மைனி, பார்த்துக்கிடுவோம். ஏட்டி வாய் உளறி கிளறி வச்சிடாத. ஆத்தி அதை மறந்துட்டோமே. இங்கே பாருட்டி, யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு தெரியாத பார்த்துக்க. சிவா வர வரைக்கும் அமைதியெல்லாம் இரு. ஆ சரிங்க அத்தை.